சில மாதங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி Velmurugan அவருடைய கட்சியில் இணைஞ்சு தமிழ் தேசியத்துடைய உண்மையான போராளி Velmurugan அவர்கள் தான், அவர் தான் தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்த போறாரு, சில சமரசங்கள் செய்து கொண்டாலும் உண்மையிலேயே இவர் தான் தமிழ் தேசிய போராளி. என்னதான் அவர் திமுக கூட்டணியில் இருந்தாலும் திமுக காரங்க வந்து தான் தோன்றித்தனமாக பேசுறீங்க Velmurugan அப்படின்னு சொன்னாலும் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அவர் தமிழ் தேசியம் பேசி கொண்டிருக்கார், அதனால் அவர் தான் தமிழ் தேசிய போராளி. வீழ்ந்து விடா வீரம் மண்டியிடா மானம் என்று எங்களுடைய கொள்கை முழக்கமாக இல்லாமல் இருந்தால் கூட வீழ்ந்து விடால் வீரமாகவும் மண்டியிடா மானமாகவும் உண்மையிலேயே இன்றைக்கு திமுக கூட்டணியில் தான் தோன்றித்தனமாக பேசுறீங்க அப்படின்னு திமுக காரங்க கசி கழிவு கழுவி ஊற்றி அசிங்கப்படுத்தியும் அதை அது கேவலப்படாமல் மீன்சில் மண் ஓட்டாமல் அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, அவங்க அவங்க வந்து நமக்கு கூப்பிட்டு பேசினாங்கண்ணே, முதல்வர் வந்து அழைச்சி கூப்பிட்டு அழைச்சி பேசினாங்கன்ட்ட, அது வந்து எனக்கு காயத்துக்கு மருந்து போகிற விதத்தில் இருந்துச்சு அப்படின்னு வீரத்தோடு பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து பேசினேன் Velmurugan அவர்கள் தான் உண்மையான தமிழ் தேசிய போராளி என்று அவரோடு இன்றைக்கு இணைஞ்சு பயணிச்சு கொண்டிருக்கக்கூடிய நான் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்றை கொடுத்துருக்காரு. அது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் பேட்டியாக இருக்குது. அதில் naam tamilar katchi குறித்தும் அண்ணன் seeman அவர்கள் குறித்தும் பல விஷயங்களை பேசியிருக்காப்புல. அதில் பல விஷயம் மூணு மணி நேரம் பேசியிருக்காரு. அதில் எடுத்து நம்ம திருப்பி இது இது இப்படி சொல்லிட்டாரு அதை அப்படி சொல்லிட்டாருன்னு சொன்னோம்னா நான் ஒரு முப்பது மணி நேரம் அதை பற்றி பேச வேண்டியிருக்கோம். அவளுக்கு நமக்கு நேரம் இல்லை. அதனால் அதுலேயும் சில முட்டுகளை கொடுக்குறாப்புல, சில அப்பட்டமான பொய்யை பரப்புறாப்புல. அது என்னென்ன, யாருக்கு முட்டு கொடுக்குறாப்புல, Velmurugan கட்சியில இருந்துட்டு விஜய்க்கெல்லாம் முட்டு கொடுக்குறாப்புல, அதெல்லாம் பற்றி கொஞ்சம் பேச வேண்டியிருக்குங்க. அதற்காக தாங்க அந்த பதிவு. பத்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த பெல்லை தட்டுங்க, பெல்லுக்கு அப்புறம் ஆள்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை தட்டி விடுங்க. பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
முதல்ல naam tamilar katchi vijay எதுக்குங்க எதிர்க்கணும்? seeman சொல்றார், எதுக்கு சொல்றார் விஜய், எதுக்கு எதுக்கு சொல்றார்? இங்க பாஜகங்கிற ஒரு கொடிய ஒரு சக்தி இருக்கிறது, இங்க திமுகங்கிற ஒரு கொடிய சக்தி இருக்கிறது. எப்படி இவர் கட்சி கூட்டணி இருக்கக்கூடிய கட்சி சொல்றாரு, இவரே சொல்றாரு. அவங்கள அந்த மிகப்பெரிய பூதங்களை எதிர்க்காமல் எதுக்கு இந்த மாதிரி விஜய் எதிர்க்கணும்? அப்ப seeman என்ன எது பக்கம் போயிட்டு இருக்காரு அப்படின்னு இவர் சொல்ல, சவுக்கு சங்கர் ஆஹா ஓ ஆமா நீ சொல்ற சரிதான் அப்படின்னு அவர் சொல்ல, அவர் ஊதா இவர் ஆடாங்கிற மாதிரி இப்போ கேட்குறாப்புல என்ன ஜெகதீச பாண்டியன். நம்மவர்களுக்கு தெரியும் ஆனால் seeman அவர்கள் ஏன் எதிர்க்கிறாருங்கிறது தெரியும். இருந்தாலும் ஒரு முறை நம்ம தெளிவுபடுத்துவோமே. இந்த மண்ணில் மாற்று அரசியலை முன்வைத்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சியாக naam tamilar katchi மட்டும்தான் இருக்கு. திமுக வேணாம், அதிமுக வேணாம், தனியா நின்று என்ன புடுங்க போற அப்படின்னு சொன்ன திருமாவர்களுக்கு புடுங்கி காட்டிட்டேன் பாடுறா அப்படின்னு எட்டு விழுக்காடு வாக்கை பெற்று அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இன்றைக்கு இருக்கு. அப்போ மூன்றாவது பெரிய கட்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் naam tamilar katchi வளர்ந்திருக்குது. அப்போ இப்போ வரைக்கும் நம்ம சாதாரண ஒரு ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருந்தோம், இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கோம். இதற்கு அடுத்து அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய வாய்ப்பு நமக்கு அதிகமாக இருக்கிறது. அப்போ அதை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். அப்படி திமுக அதிமுகங்கிற ரெண்டு சக்திக்கு மாற்றாக, இந்த கூட்டணி அந்த கூட்டணிக்கு மாற்றாக மூன்றாவது ஒரு பெரிய சக்தியாக இன்றைக்கு naam tamilar katchi இருக்குல்ல. மாற்று அரசியல் விரும்பக்கூடியவர்கள் naam tamilar katchi தானே ஓட்டு போடுவாங்க. இந்த சமயத்தில் விஜய் களத்துக்கு வர்றாரு அப்படின்னா களத்துக்கு வரல, அது வேற. கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அறிக்கை விட்டுட்டே இருக்காரு, அதுவும் சில விஷயங்களுக்கு விடலை, அதை பற்றி அடுத்த பின்னாடி பேசுவோம். அப்போது மாற்று அரசியலை முன்வைத்து நிற்கக்கூடிய கட்சியாக மூன்றாவது இடத்துல naam tamilar katchi இருக்கும்போது தன்னுடைய திரைப்பிரபலத்தை பயன்படுத்தி கொண்டு நானும் மாற்று அரசியலான்னு சொல்லிட்டு வரக்கூடிய விஜய் உண்மையிலேயே மாற்று அரசியலாக இருந்தால் நம்ம சரி மாற்று அரசியல் தானே அவர் பண்ணட்டுங்க அப்படின்னு விட்டுருந்துருக்கலாம். அப்படி இருக்காரா? திமுகவை விட மிக மோசமான ஒரு ஏமாற்று அரசியலை விஜய் கையில் எடுத்துக்கொண்டு வருகிறார். குறிப்பாக சொல்லலாம் ஈவே ராமசாமி ஒன்று, அப்படியே திமுக சாயில்ல. இன்னொன்று சொல்ல போனால் இந்த சாதி அரசியல் இல்லது தன்னுடைய பிழைப்பிற்கு தன்னுடைய தான் வந்து வாக்கு வாங்குவதற்கு என்ன செய்யணுமோ, எதை செஞ்சாலும் வாக்கு கொடுக்குமோ அதை மட்டும் செய்வோம், எதுக்கு தேவையில்லாம எல்லாத்தையும் பாய்ச்சிக்கிட்டு அப்படிங்கிற ஒரு பிழைப்புவாத அரசியலை விஜய் முன்வைக்கிறார். இல்லைங்கிறீங்களா? சொல்லவா? இந்த கவின் கவினுடைய படுகொலையில் விஜய் யாருக்கு ஆதரவாக நின்றார், யாருக்கு எதிராக நின்றார்? ஸ்டாண்டே சொல்லல. அப்ப இதற்கு பேர் தான் பிழைப்புவாத அரசியல். ஏன் திமுகவோட விஜய் மோசமா இருக்கான்னு சொல்றேன்னா, ஐயா ஸ்டாலின் கூட கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு இன்றைக்கு தொடர்பு கொண்டிருக்காரு, போன்ல அடிச்சு பேசியிருக்காரு. ஆனா விஜய் ஒரு அறிக்கை விடுறதுக்கு என்னங்க ஒரு அறிக்கை? எங்க ஒரு சாதிய ஆணவ படுகொலை நடந்திருக்கு, பாதிக்கப்பட்ட பக்கம் தான் நிக்கணும். அந்த சாதி ஆணவ படுகொலை கண்டிக்கணுமா இல்லையா? அதுக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படணும்னு சொல்லணுமா இல்லையா? எதுக்கு எடுத்தாலும் அறிக்கை கொடுக்கக்கூடிய விஜய் ஏன் இதுக்கு விடவே இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி முன் வச்சு பாருங்க. தெரியும், அப்ப தெரியும் உங்களுக்கு. கமலஹாசன் என்னங்க, யாருங்க அவரு? நமக்கெல்லாம் வந்து ஒரு அரசியல்வாதிங்கிறதெல்லாம் அரசியல்வாதி கிடையாது அவரு, அது வேற. அவர் ஒரு பிழைப்புவாதியாக தான் இருந்திருக்காரு இப்போ வரைக்கும். அரசியல் அரசியல் படி நீங்கள் பார்த்தாலும் ஒரு பிழைப்புவாதி தான். சினி இண்டஸ்ட்ரியில் தன்னுடைய தம்பி தம்பின்னு மேடை தோறும் விஜய் அவர்களை பேசிக்கொண்டு அப்படி இருக்கக்கூடியவர் தான் கமலஹாசன். கமலஹாசன் ஒரு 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 திரைப்பட மேடையில் பேசுறாரு, திரைப்பட இசை வெளியீட்டுலா நிகழ்ச்சியில் பேசுறாரு, தக் லைஃப் நினைக்கிறேன். ஆமாம், அதில் தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்ததுங்கிற ஒரு வரலாற்று உண்மையை சொல்கிறார். அதற்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மொழிவெறி இனவெறி அமைப்புகள்லாம் கமலஹாசன் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்பு கொடுக்குறாங்க. தக் லைஃப் திரைப்படம் இங்கே திரையிட விட முடியாத அளவிற்கு நாங்கள் பண்ணுவோம் அப்படின்ற அளவுக்கு கடுமையான நெருக்கடியை கொடுக்குறாங்க. அப்போ விஜய் இதை கண்டித்து எதனா பண்ணாரா? நான் கேட்கிறேன். அதான் ஏதாவது அறிக்கை எதுவும் விட்டாரா? எதுவும் பேசினாரா? ஏதாவது செஞ்சாராங்க சொல்லுங்க, ஏதாவது பண்ணாரா? செய்யல. ஏன் இதை ஏதாவது பற்றி பேசினோம்னா அடுத்து நம்ம படத்துக்கு வந்துடுவாங்க கன்னடர்கள், நம்ம ஜனநாயக படத்தை வெளியிட மாட்டாங்க, அப்புறம் இங்கே தேவையில்லாம பிரச்சனை வரும், நமக்கு பணங்கள்லாம் லாஸ் ஆகும்ல, பணம் வெளியிடும் போது கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் லாஸ் ஆகும். அதனால தன்னுடைய லாபத்திற்காக மூடிக்கொண்டு இருந்து விட்டார். அப்போ என்ன தெரியுதுன்னா விஜய்க்கு சுய அறிவே இல்லைன்னு தெரியுது. விஜய்க்கு அரசியல்னா என்னன்னு தெரியலங்கிறது தெரியுது. ஏன்னா அவருக்கு இதெல்லாம் தொட்டோம்னா வாக்கு வங்கி போயிரும்னு பயம் இருக்கு. பயத்தினால தான் நமக்கு பின்னாடி ஏற்பட்டுரும், வாக்கு வங்கியில பின்னாடி ஏற்பட்டுங்கிறதுக்காக தான் அநீதிக்கு எதிராக பேசாம இருக்காரு. அப்ப இப்படிப்பட்ட விஜய விஜய் வந்து ஒரு தெளிவான இதோட வராரு, அவர் ஜெயிக்கணுக்காண்டி வராரு அப்படி இப்படின்னு முட்டு கொடுத்து நம்ம அண்ணன் ஜெகதீச பாண்டியன் பேசுறாப்புல. இதே நம்ம அண்ணன் ஜெகதீச பாண்டியன் சில மாதங்களுக்கு முன்பா என்ன பேசுறாருன்னா, இவர் Velmurugan வந்து விஜய் வந்து அந்த ஸ்கூல் பிள்ளையோட கை போட்டு ஃபோட்டோ எடுக்கிறத வந்து ஏன்னா பெண்கள் மேலே இது போட்டு கை போட்டு இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆபாசம் பேசி விட்டார். அந்த ஆபாசமாக பேசுகிற பேச்சுக்கு முட்டு கொடுத்து ஜெகதீச பண்ணி பேசினார். என்னன்னு பேசினாரு? விஜயை பொம்பளை பொறுக்கிங்கிற அளவுக்கு ரொம்ப இழிவாக தரம் தாழ்ந்து இறக்கி பேசினார். ஆதாரம் இருக்க வச்சிருக்கேன் வீடியோ. ஆனால் இன்னைக்கு seeman எதிர்க்கணுமா? அதுக்கு விஜய் தூக்கிட்டு வராரு. விஜய் வந்து தெளிவாக இறக்கிருக்காரு. விஜய் எதுக்கு எதிர்க்கிறீங்க? விஜய் எதிர்ப்போம். தமிழ் தேசிய அரசியலை மடைமாற்றக்கூடிய வேலையை, தமிழ் தேசிய எழுச்சியை மரமாற்றக்கூடிய வேலை செய்யக்கூடிய, அதற்காக வந்திருக்கக்கூடிய விஜயை எதிர்க்க வேண்டிய சூழலில் naam tamilar katchi இருக்கிறது, தமிழ் தேசியம் இருக்கிறது. சரி, எப்படி அப்புறம் இப்போ விஜய் விட்டீங்க, இதே போல தான் கமல்ஹாசன் விட்டீங்க, பதினேழு லட்சம் ஓட்டு வாங்கினாப்லையே, எப்படி வாங்கினாரு? அதுவும் பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதே போல கமல்ஹாசன் வந்தார். தமிழ் தேசியத்திற்கு விழுகக்கூடிய வாக்கு மாற்று அரசியலை கமல்ஹாசன் முன்வைக்கிறாருன்னு சொல்லி அங்கே போட்டாங்க, போச்சு பாதி. அதுபோல தமிழ் தேசிய புரிதல் இருக்கக்கூடியவர்கள் இங்கே எல்லாரும் இல்லை. அதான் இங்கே பிரச்சனையே. எல்லாரும் கேலி கேலி பொது பொழுதுபோக்குலையும் நாட்டம் கொண்டவர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜய் வந்தா விஜய்க்கு மாற்று அப்படின்னு விழுகும். அவர் மாற்று இல்லை ஏமாற்றுன்னு மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியிருக்கு. அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ விஜய் ஏன் நொட்டுறீங்கன்னா விஜய் நொட்டுவான், நொட்டினாதான் மக்களுக்கு புரிதல் ஏற்படும். விஜய் இந்த மாதிரி இடத்துல நிற்கல, அவர் எதுக்குமே நிற்கல. அப்புறம் seeman வந்து சாதி பார்க்குறாப்புல, சாதி வெறியன், இதெல்லாம் யாராவது சொல்லுவாங்களா? சாதி பார்த்து நீ எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா தீட்டு அப்படின்னு சொல்றவர் நான் seeman அவர்கள். உடனே அப்ப சாதி பார்த்து வேட்பாளர் நிறுத்துறியா? சரி, பிரதிநிதித்துவம்னா என்ன? சாதி வாரி கணக்கெடுப்பு ஏன் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள் அடுத்த பற்றி சொல்லணும். Velmurugan அவர் எதுக்கு சொல்றாருங்கிறத சொல்லணும். பிரதிநிதித்துவம் என்றால் எல்லா சமூகத்திற்கும் ஏற்ற வாரியான பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும், அதான் பிரதிநிதித்துவம். அப்புறம் சாதி பார்த்து அப்ப எப்படி நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? எந்தெந்த சமூகத்திற்கு எந்தெந்த விழுக்காடு வழங்கணும்னு அவருக்கு தெரியும். அவர் மட்டும் எல்லாமே பண்றாரு. அப்ப எல்லா கட்சியும் அப்படிதாங்க பண்ணுவாங்க. அப்படிதான், அப்படி இருந்தால் தான் ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கும். நீங்கள் தான் ஆரம்பிச்சிங்கல்ல, ஒரு அமைப்பு மாதிரி ஆரம்பிச்சிங்க, தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவா, ஏன்னா செயல்படலை? ஏன்னா Velmurugan கூட சேர்ந்தீங்க? நீங்களே ஒரு மாற்று அரசியல் உருவாக்குங்க. தமிழ் தேசியத்திற்கு ரெண்டு கட்சி கண்டிப்பாக வேணும். ஒன்று ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எதிர்கட்சியாக ஒன்று வேணும். அதை எதிர்கட்சியாக நீங்கள் உருவாக்கியிருக்கலாம்ல. ஏன் seeman தான் உருவாக்குனாரா? சொல்லுங்க, இதை செய்யுங்க. நீங்கள் ஏன் செய்யலனே? சாதி பார்க்குறாரு அப்படின்னா, ஆமாம் சாதி பார்க்குறவர் தாங்க, சாதி பார்க்குறவர் தான் தமிழ் குடிகளுடைய பிரதிநிதிகளாக இன்றைக்கு அமைப்பு நடத்தக்கூடிய பல தலைவர்களை கூப்பிட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய பல கூட்டங்களை நடத்தியவர் நான் seeman. ஏன் அவர் சாதிக்கு மட்டும் நீங்க எங்க சாதிக்கு மட்டும் கணக்கெடுன்னு சொன்னாரா seeman? எல்லா சாதியும் கணக்கெடு, தமிழர்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்க கொடுக்கப்பட வேண்டும். இங்கே தமிழர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். பேசினவர் செய்தவர் தொடர்ச்சியாக போராட்டம் செய்து கொண்டிருக்கிறவர் நான் seeman. அப்புறம் சாதி பார்க்கிறாருன்னா இதெல்லாம் அபத்தமா இல்லையா?
இது மாதிரி கண்ட விடயங்களை சவுக்கு சங்கர்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காரு. சவுக்கு சங்கர் யாரு? எவன் என் காசு தரானோ அங்கிட்டு வாங்கிட்டு கொடு. இந்த இந்த மாதம் எவன் பேமெண்ட் தரானோ அவனுக்கு ஆதரவாக இந்த மாதம் பேசுவாப்புல, அடுத்த மாதம் எவன் பேமெண்ட் தரானோ அதுக்கு அந்த அடுத்த மாதம் அவனுக்கு ஆதரவாக பேசுவாப்புல. இப்படிப்பட்ட நபர் தான் சவுக்கு சங்கர் இருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் என்னண்ணே ம் அப்புறம் மாறி மாறி இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இருந்தா நான் என்ன சொல்கிறேன், நீங்களே உங்கள் தலைவர் Velmurugan அவர்களை மாபெரும் தலைவராக தமிழ் தேசிய போராளியாக உருவாக்கி கொண்டு வாங்க. திமுக கூட்டில் இருந்தால் முடியுமா? ஏன் தனிச்சிருந்தா முடியாதா உங்களால்? தனிச்சிருந்தா முடியாதா? நீங்களா இருக்கீங்க. சீமான என்ன தெரியும், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிறீங்கல்ல. சரி, ஒன்றும் இல்லை. அதே போல் உங்களுக்கு நீங்கள் வந்து Velmurugan ஐ கூட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வித்தையும் எல்லா வித்தையும் கற்றுக் கொடுத்து சீமானை தாண்டி பெரிய தலைவராக Velmurugan ஐ உருவாக்கி காட்டேன்னு காட்டுங்க பார்ப்போம், காட்டுங்கண்ணே பார்ப்போண்ணே. கொடுமை உறவுகளே, இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.